அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அக்டோபர் மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரம் என்னைக்கு வருது, டைமிங் என்ன என்பது குறித்து ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இந்த முறை உங்களுடைய நிறைவேறாத வேண்டுதல் நிறைவேறுவதற்கும் குறிப்பாக பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்வதற்கு கையில் ஒரு குறிப்பிட்ட பொருளை வச்சுட்டு கேளுங்கன்னு சொல்லியிருப்பேன். அந்த பொருள் உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் முன்கூட்டியே வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க்கு கொடுக்குறேன், பார்த்தது என்ன பொருள்னு தெரிஞ்சுட்டு வாங்கி வச்சுக்கோங்க. இந்த அபிஜித் நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப விசேஷமான சேர்க்கையில் வர்றதுனால அவசியமாக பயன்படுத்துங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே வந்து நிறைவேறும். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி செப்டம்பர் மாதத்தின் இருபத்தி நாலாம் தேதி, புரட்டாசி மாதத்தின் எட்டாம் தேதி, நிறைஞ்ச புதன்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. இந்த புதன்கிழமை மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் விநாயக பெருமான் வழிபாட்டிற்கும் புதன் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாகவே கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக அற்புதமான ரெண்டு பணவசிய எண்கள் வந்து இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. என்னென்ன எண்கள்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இருபத்தி நாலு அப்படிங்கிற எண் வந்து இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. இது சுக்கிரனுக்கு உரியது. இது ஒரு லக்கி நம்பர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்னுடைய கூட்டுத்தொகை பார்த்திங்கன்னா ஆறுன்னு வருது இல்லையா, இது சுக்கிரனுக்கு உரியது. சுகபோக வாழ்வு நமக்கு கிடைக்கணும், பண கஷ்டம் வரவே கூடாதுங்கும்போது இந்த எண்ணை பயன்படுத்திக்கிறது சிறப்பு. அடுத்ததாக முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பிளோட ரிலேட்டடான எட்டுங்கிற எண்ணானது இந்த தமிழ் தேதியில் வந்து அமைஞ்சிருக்குது. இப்படி இருபத்தி நாலு தனியாக எட்டு தனியாக நமக்கு தனித்தனியாக வந்திருக்குது. ஆனால் ரெண்டு பணவசிய எண்களும் ஒரே நாளில் வந்திருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா அது இன்னைக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் புதன்கிழமை நாளில் வந்திருக்குது. அதனால் அவசியம் பண கஷ்டம் நீங்கணுங்கிறவங்க இந்த நாளையும் இந்த பரிகாரத்தையும் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. ஏற்கனவே இந்த நாளில் இந்த சேர்க்கையை பயன்படுத்தி ஒரு பரிகாரம் மதிய வீடியோலேயே வந்து போட்டிருக்கிறேன். ஜஸ்ட்டு நீங்கள் ஒன்று கையில் எழுதிட்டு ஒரு குறிப்பிட்ட பொருளை ரெண்டு சொட்டு தடவுனீங்க அப்படின்னாலே போதும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா கையில் பணம் சேர மாட்டேங்குது, தங்க மாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுபோல் நிலை உங்களுக்கு வராதுன்னு சொல்லி ஒரு பதிவு வந்து போட்டிருக்கிறேன். எண்டு ஸ்க்ரீனில் என்னுடைய லிங்க் கொடுக்குறேன், பார்க்காம இருக்கிறவங்க பார்த்துக்கோங்க. நீங்கள் அந்த பரிகாரத்தை செய்கிறதுனாலும் செய்யலாம், இல்லைனா இப்போ நான் சொல்லக்கூடிய இதை நீங்கள் செய்கிறதுனாலும் தாராளமாக செய்யலாம். இதை செய்கிறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எந்த ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். இப்போ இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் நமக்கு இந்த ரெண்டு நேரமே முடிஞ்சிருச்சு. அதனால் வீடியோ பார்த்து முடிச்சோன்னீங்க கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஒருவேளை ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க என்ன பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கூட நான் சொல்கிற பொருளை வச்சு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணி எட்டு வெந்தயம் வந்து எடுத்துக்கோங்க. இந்த வெந்தயம்ங்கிறது பசைத்தன்மை உடையது, புதன் பகவானுக்கு உரியது.
மகாலட்சுமி கடாட்சம் பொருந்தியது அப்படின்னே வந்து சொல்லலாம். என்னுடைய நறுமணத்துக்கே பணம் வந்து வசியமாகும். அது என்ன எண்ணிக்கை எட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இதுக்கு எண்ணிக்கை கணக்கெல்லாம் தேவை கிடையாது. இப்போ புதன்கிழமைனா அஞ்சு புதனுக்குரியது, அதனால் அஞ்சு வெந்தயம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதே மாதிரி தான் இந்த நாளில் நமக்கு இந்த எட்டுங்கிற எண் வந்திருக்குது இல்லையா தேதியில், இது அபரிமிதமான செல்வ வளத்தை ஈர்த்து கொடுக்குங்கிறதுனால தான் இந்த எண்ணிக்கையில் நம்ம எடுத்துக்கிறோம். இப்போது எட்டு வெந்தயம் வந்து வீட்டில் இருக்கிறதையே நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு ஒரு அஞ்சு ரூபாய் காசு வந்து தேவைப்படுது. ஏன்னா பணம் தான் பணத்தை ஈர்க்குங்கிறதுக்காக நம்ம ஏதாவது ஒரு காசு பயன்படுத்தணும். அதுவே அஞ்சு ரூபாய் காசாக இருந்துச்சுன்னா இன்னும் சிறப்பு. ஏன்னா இந்த அஞ்சு ரூபாய்ங்கிறது குபேரருக்கு உரியது. மேலும் பார்த்திங்கன்னா புதன்கிழமை நாளில் குபேரர் வழிபாடு செய்கிறதும் சிறப்புன்னு சொல்லுவாங்க. அதாவது வியாழக்கிழமை நாளில் நம்ம குபேரர் பூஜை செய்வோம், இருந்தாலும் குபேரருக்குரிய கிழமையில் புதன்கிழமையும் உண்டு. அடுத்ததாக புதன் பகவானுக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது அஞ்சு, அது இந்த காசில் இருக்கிறதுனாலையும் இதை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு நீங்கள் தொடச்சிக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருளை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு ரெண்டு உள்ளங்கைகளையும் தேய்ச்சி அதுலேருந்து வரக்கூடிய சூட்டை உச்சந்தலையிலையும் கண்களையும் பொத்தி எடுத்துக்கோங்க. நான் மதியம் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, கையில் ஒன்று எழுத சொல்லி, அதை நீங்கள் எழுதியிருந்தீங்க அப்படிங்கும்போது நீங்கள் டேரெக்டாக இந்த பரிகாரத்தை செஞ்சிடலாம். ஒருவேளை அது நீங்கள் எழுதலை அப்படிங்கும்போது அது எழுதிக்கிறது சிறப்பு. ஏன்னா அது கூடுதல் பலன் வந்து கொடுக்கும். அதனால் இந்த வீடியோ முடிஞ்ச உடனேயும் அதை பார்த்துக்கோங்க. பார்த்து அதுக்கு ஒரு சில ப்ரொசீஜர்ஸ் வந்து சொல்லியிருப்பேன், அதன்படி அதை எழுதிட்டு அதன் பிறகு இதை நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போது அந்த வெ வெந்தயம் இருக்குது இல்லையா, எட்டு வெந்தயம், அதை எடுத்து உங்களுடைய இடது கையில் அந்த சுக்கரமேட்டு பகுதியில் வந்து வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலேயே இந்த அஞ்சு ரூபாய் காசையும் வந்து வச்சுக்கோங்க. வலது கையால் அழுத்தி பிடிச்சிக்கோங்க. இப்போ கண்களை மூடி, நான் அளவில்லா செல்வத்தை ஈர்க்கிறேன், நான் அளவில்லா செல்வத்தை ஈர்க்கிறேன், நான் அளவில்லா செல்வத்தை ஈர்க்கிறேன் அப்படிங்கிற மணி அஃபர்மேஷனாக சொல்லுங்கள். இதே இங்கிலீஷில் சொல்லணும் அப்படின்னா I received endless money, I received endless money, I received endless money இந்த மாதிரி சொல்லுங்கள். எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு எண்ணிக்கை கணக்கெல்லாம் இல்லை. ஓரளவுக்கு சொல்லும்போது உங்களுக்கே வந்து போதும்னு தோணும். அந்த சமயத்தில் நீங்கள் ஸ்டாப் பண்ணிவிட்டு உங்களை தேடி நிறைய பணம் வர மாதிரி நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். எவ்வளவு பணம் இருந்தால் உங்களுடைய கஷ்டம் தீருமோ அவ்வளவு பணம் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலேருந்து வர மாதிரி கற்பனை பண்ணுங்கள். எட்டு திசைகள்லேருந்து உங்களை தேடி பணம் வர மாதிரி நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். உங்களுக்குன்ட்டு சில இடங்கள் பணம் வர மாதிரி இருக்கும் இல்லையா, அதாவது வர வேண்டிய சொத்து, ஆஃபீஸில் ஏதாவது நிலுவைத் தொகை இருந்ததுன்னா அது உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு போயிட்டு இன்னும் திருப்பி தராமல் இருக்கிறாங்க அப்படிங்கும்போது அவங்க கொடுக்குற மாதிரி, இப்போ லாட்ரி வாங்கியிருக்கீங்க அப்படிங்கும்போது அதில் உங்களுக்கு ப்ரைஸ் விழுகிற மாதிரி, இந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு இது நடந்துட்டால் சந்தோஷப்படுவீங்களோ அந்த அளவுக்கு அப்படியே உங்களுடைய மனக்கண்ணில் அதெல்லாம் வந்து ஓட விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இனம் புரியாத சந்தோஷம் உங்கள் மனசில் வந்து பரவும். அதன் பிறகு இந்த காசையும் வெந்தயத்தையும் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு ஆல்ரெடி வெந்தயம் போட்டு வச்சுருப்பீங்க இல்லையா டப்பா, அந்த டப்பாக்குள்ளாரையே வந்து போட்டுருங்க.
எப்போதுமே வெந்தய டப்பாக்குள்ளே ஒரு அஞ்சு ரூபாய் காசு இருக்கிறது அளப்பரிய பலன்களை வந்து கொடுக்கும். அல்ல அல்ல குறையாமல் செல்வத்தை சேர வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே நம்மளுடைய பழைய பதிவுகள்லாம் வெந்தய டப்பாவில் அஞ்சு ரூபாய் போட்டு வைங்க போட்டு வைங்கன்னு நிறைய முறை வந்து சொல்லியிருக்கிறேன். அதன்படி செஞ்ச நிறைய சகோதரிகளுக்கு நல்ல ஒரு பணவரவும் ஏற்பட்டிருக்குது. அதனால் இன்றைக்கும் நாம் இது போல் மணி அஃபர்மேஷன் சொல்லிட்டு இமேஜினும் பண்ணிவிட்டு இந்த அஞ்சு ரூபாயும் அது கூட இந்த வெந்தயத்தையும் வந்து அதே வெந்தய டப்பாலையும் நம்ம போட்டு வச்சிடுறோம். இப்போ நம்ம எப்பப்போவெல்லாம் இந்த வெந்தயத்தை சமையலுக்கு பயன்படுத்துகிறோமோ அப்போல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஒரு மன மாற்றம் வந்து ஏற்படும். இதுவே பார்த்திங்கன்னா பண வரவில் எந்தெந்த மாதிரி இம்ப்ரூவ்மெண்ட் கொண்டு வரலாம், என்னென்னவெல்லாம் செஞ்சால் நமக்கு பணம் வரும் அப்படிங்கிற யோசனைக்கு வழிவகுக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு டிப்ஸையும் இதிலே வந்துட்டு நான் சொல்லிடுறேன். இப்போ நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்க வந்து எப்போதுமே ஒவ்வொரு வாரம் புதன்கிழமை அன்றைக்கும் வெந்தயம் வந்து பர்ஸில் வைப்பாங்க. அடுத்த வாரம் புதன்கிழமை அன்னைக்கு அதை தூக்கி கால்படாத இடத்துல போட்டுட்டு புது வெந்தயத்தை வைப்பாங்க. இதுதான் வந்து ரெகுலராக பண்ண சொல்லியிருக்கேன். இப்போது இந்த பதிவு பார்க்குற சிலர், அதாவது புதுசாக நிறைய பேர் நம்ம சேனல் பார்க்க ஆரம்பிச்சிருப்பீங்க இல்லையா, அவங்களில் யாராவது இது மாதிரி செய்யாமல் இருந்துட்டுருக்கீங்க அப்படிங்கும்போது இந்த நாள் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறதுனால இந்த நாள்ல இருந்தாவது ஒரு நாலஞ்சு வெந்தயத்தை உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கிறத வழக்கமாக்கிக்கோங்க. இப்போ இந்த புதன்கிழமை வச்சிங்கங்கும்போது அடுத்த வாரம் புதன்கிழமை அன்றைக்கி அதை நீங்கள் தூக்கி காக்கை குருவிகளுக்கோ எறும்புகளுக்கோ உணவாக போட்டுட்டு மறுபடியும் புது வெந்தயத்தை வந்து போட்டுடலாம். எப்போதுமே இந்த பரிகாரத்தை நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு வருவதன் மூலமாக பணம் வந்து நம்மிடமே பசை போல் ஒட்டிக்கும்னு சொல்லுவாங்க. அதாவது வீண் விரைய செலவுகள் எப்போதுமே ஏற்படாதுன்னு சொல்லுவாங்க. அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.